அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். எப்படியாப்பட்ட மனுஷனுக்கும் கடைசி காலத்தில் ஒரு தள்ளாட்டம் வந்துடும். எந்த தெய்வ வழிபாடு உலகத்தில் எத்தனை மத வழிபாடு இருந்தாலும் சரி, அத்தனை மத வழிபாடும் மரணம் உண்டு. எல்லா தெய்வ வழிபாட்டிலையும் மரணம் உண்டு. இந்த மரண பயம் எல்லா மனிதருக்கும் உண்டு. ஆனால் இந்த கலை செய்கிறதால எந்த மரணத்திற்கும் அவன் அஞ்ச மாட்டான். எந்த நிலையிலையும் அவனுக்கு அந்த பயம் வராது. அந்த பயம் வராமல் இருக்கணும்னா மதத்தை வழிபடுறதால மனிதன் தள்ளாட்டம் வந்துடும். ஆனால் தன்னையே வழிபடும் போது அவனுக்கு அந்த தள்ளாட்டம் வராது. ஏன்னா மரணம்ன்றது நான் அடைய போகிறேன், இனி நான் இருக்க போகிறது இல்லையே அப்படின்ற நினைவு வரும்போது அவனுக்கு அந்த பயம் வருது. ஆனால் இந்த கலையை தன்னையே வழிபடும் போது நான் எப்பவுமே மரணம் அடையலையே, அடைய போகிறதும் இல்லையே அப்படின்னும் போது அவனுக்கு தைரியம் வருது. இந்த தன்னை அறிகிற கலை தான் இந்த ஆன்மீக கலை. ஆன்மீகம்ன்றது ஏதோ கோயிலுக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தி. சர்ச்சைக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தி. மசூதிக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தி. எல்லா மத வழிபாட்டில் போகிறதால அது பக்தியை சாருமே தவிர ஆன்மீகத்தை சாராது. ஆன்மீகம்ன்றது தன்னை யார் அறிகிறானோ அதுதான் ஆன்மீகம். தன்னுடைய மனம் போய் ஆன்மாவோடு இணைந்தால் அதுதான் ஆன்மீகம். அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை அறியணும், அதை அடையணும் அப்படின்னா இந்த மனிதன் வந்து முதல்ல தன்னை அறியணும். நான் கடவுளை வழிபடுறேன்னா எந்த மனிதனாலேயும் கடவுளை வழிபட முடியாது. ஏன்னா கடவுள் தெரியாது.
கடவுளை ஒன்றும் அட்ரஸ் கொடுக்கல உங்களுக்கு, இங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன்னுட்டு. அதனால் முதல்ல தன்னை அறியணும், தன்னை பார்க்கணும். அப்போ தான் அந்த மோட்சம் முக்தின்றதுக்கே வழி. தன்னை அறியாதவனுக்கு அதை வாய்ப்பே கிடையாது. அதனால் அந்த தன்னை அறியிற கலையை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். முதல்ல இந்த பூமிக்கு வரும்போது ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து எந்த கடவுளுக்கும் பேர் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. ஆனால் எங்கே வளர்றியோ அங்கே அதுக்கேற்ற மதத்தில் சார்ற, அதுக்கேற்ற ஜாதியில் சார்ற. அப்போ பிறவியால் பிறப்பால் இயற்கையில் ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. செயற்கையால் தான் ஜாதி மதம் இனம் இதெல்லாம் வந்தது. அப்போ இந்த செயற்கையெல்லாம் இடையில வர்றது தான், இயற்கை மனிதன் தான். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், எந்த ஜாதின்னு நான் இது வரைக்கும் இந்த ஆசிரமத்தில் கேட்டதே கிடையாது, யாரையும் என்ன பேருன்னு கேட்டது கிடையாது. காரணம் என்னன்னா, எனக்கு எதுக்கு அந்த ஜாதி மதம்? நான் ஜாதி மதத்தை கடந்தவன், கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவன். எனக்கு மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, குலமும் கிடையாது, கோத்திரமும் கிடையாது, நாடும் கிடையாது, மொழியும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மொழியில் எனக்கு தெரிஞ்ச என்ன என்னுடைய சிற்றறிவு கட்டின மாதிரி இந்த உலக மக்களுக்கு நான் என்ன சொல்லணுமோ அது என்னுடைய கடமைன்னு நான் சொல்லின்னு இருக்கிறேன். நான் ஒன்றும் பெரிய படிப்பாளி இல்லை, பெரிய இலக்கணம் படிக்கலை, சரித்திரம் படிக்கலை, பூகோளம் படிக்கலை, ஸ்கூலுக்கு போகல, காலேஜுக்கு போகல. அனுபவ அறிவை வச்சு கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறேன். இந்த அனுபவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அனுபவம் வரும். அந்த அனுபவத்தை எந்த மனிதனும் மறந்துடக்கூடாது. அதே நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அவமானங்கள் வரும். அந்த அவமானத்தையும் மறந்துடக்கூடாது. இந்த அனுபவமும் அவமானமும் அவன் வாழ்க்கைக்கு ஒரு படிக்கட்டுகளாக மாற்றிக்கணும். அதுக்கு அவசியம் வைராக்கியம் தேவை. அந்த வைராக்கியத்தோடு இருக்கணும். தான் உழைக்கணும், தான் சாப்பிடணும். பிறர் உழ உழைப்பில் நான் சாப்பிட மாட்டேன். என்னுடைய உழைப்பை ஒன்றா யாருக்காவது தர்மம் பண்ணுவேனே தவிர நான் அடுத்து வாங்குங்கன்ட்ட வாங்கி சாப்பிட மாட்டேன்ற மன வைராக்கியத்தோடு இந்த உலகத்தில் நீங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்தீங்கன்னா அது சுயமான வாழ்க்கையாக இருக்கும். பிறருடைய தயவில் இந்த உடல்ல இருந்து உயிர் பிரிகிற வரைக்கும் வாழக்கூடாது. இன்றைக்கி பல இடத்துங்களில் பல தள்ளாட்டங்கள் வர்றது காரணம் என்னன்னா, தன்னை அறியாத இந்த மத வழிபாடு, ஜாதி வழிபாடு, குல வழிபாடுன்னு போகிறதுல தான் அவனுக்கு கடைசி காலத்தில் எந்த கடவுளும் எதுவுமே தெரியாமல் தடுமாறி போகிறான். கடவுள்ன்றது உனக்குள்ளே தான் இருக்குது. நீ தான் கடவுள். நீ இல்லைன்னா கடவுளுக்கு இங்கே வேலை கிடையாது. கடவுள்னு சொல்ல போது எந்த மிருகமும் கிடையாது, மனிதனால் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான மனிதனை படைத்த இறைவன் ஏன் இந்த மனிதனை படைத்தான், ஏன் துன்பத்தை படுறான் அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது.
ஆனால் இறைவனுடைய படைப்பில் நீ துன்பப்படணுன்னே உன்னை படைக்கலை. உன்னுடைய ஆசையே உன் துன்பத்துக்கு அடிப்படையாக மாறி போச்சு. அது காரணம் என்னன்னா, தேவைக்கு ஆசைப்படுறது தப்பே கிடையாது. தேவையற்ற அளவு மீறி ஆசைப்படும் போது துன்பத்தில் நம்ம விழுறோம், பல காரியங்களை செய்கிறோம். அந்த அதனால் அந்த துன்பங்கள் ஏற்படுது. இந்த மனம் அடங்கினா ஆசை அடங்கும், ஆசை அடங்கினா மனம் அடங்கும். இது ரெண்டுக்கும் காரணமாக வந்து மூச்சு அடங்கணும். மூச்சு அடக்கக்கூடிய எந்த மத வழிபாட்டிலையும் கிடையாது. இந்த ஆன்மீகத்தில் மட்டும்தான், ராஜயோகத்தில் மட்டும்தான் மூச்சு அடங்கும் மனிதனுக்கு. மூச்சு அடங்கினா புலன் அடங்கும், புலன் அடங்கினா மனம் அடங்கும். மனமும் புலனும் அடங்கி போச்சுன்னா ஆசை அடங்கிடும். ஆசை அடங்கிச்சுன்னா அவன் துன்பத்திலிருந்து வெளிவருவான். யாருமே துன்பப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தைரியமாக தன்னை வழிபட கற்றுக்குங்க. அதுதான் தைரியத்தை ஊட்டும். எந்த நிலையிலையும் கடவுளை என்னை காப்பாற்றுவான், யாருடைய தெய்வம் தேவையில்லைன்ற தைரியம் உண்டாயிடும். அதுக்காக தான் இவ்வளோ பேசுகிறேன்.
ஆகணும்னா நாம என்ன தண்ணியில போய் ஜலகண்டேஸ்வரர் தண்ணியில மூழ்கின மாதிரி நாம போய் தண்ணியில முழுக முடியாது. அவன் எப்போ குளுக்குளுன்னு ஆவானா, நாம நெருப்பா மாறினாதான் அவன் குளுக்குளுன்னு ஆவான். எப்படி ஆனா நாம நெருப்பா ஆனால் மட்டும்தான் அவனுக்கு பிடிச்சவனா மாற முடியும். ஏன்னா நெருப்பு ஒண்ணு மட்டும்தான் விரும்பின வடிவத்தை எடுக்கவே முடியும். ஒரு மண்ணுக்குது, அப்படியே மண்ணு பூமியிலேருந்து வெட்டுறோம், அப்படியே புள்ளியாராவோ வேற சிலையாவோ செஞ்ச முடியுமானா ஒரு செங்கலாக கூட செய்ய முடியாது. ஒரு செங்கலாக கூட மாற்றினோம்னா அந்த மண்ணை சுடணும். சுட்டாதான் அது காலத்துக்கும் நிலைக்கக்கூடிய கல்லாகவும் கட்டிடமாகவும் மாறும். அந்த மாதிரி அழியக்கூடிய உடம்பு தான். ஊறுகாலையும் உப்புக்குது. உப்பு ஏன் சரி ஊறுகாய் ஏன் சாமி கெடாம இருக்குதுன்னா அது உப்புலேயே இருந்தால் தான் கெடாம இருக்குது. ஏன் சாமி உப்பு உப்பு இல்லாமல் நம்ம ஒரு காயை வெட்டி அப்படியே போட்டோம்னா வராது, ஒரு வாரம் கூட தாங்காது, அது அவ்வளோதான் முடிஞ்சிடும் அதோட ஆயுசு. அப்போது ஊறுகாவோட ஆயுசே தீர்மானிக்கிறது உப்பு தான். அதுக்கு ஒரு உரப்பு தேவை. அந்த மாதிரி நம்ம உடம்புலையும் உப்பு சுரந்துனே இருக்குது. அந்த உப்பு தான் நம்மளை காப்பாற்றினது. இல்லைன்னு சொன்னா அந்த ஊறுகாவோட நிலைமை தான் நம்ம நிலைமையும். அப்போ இந்த உப்பு மாதிரி தான் உள்ளுக்குள்ள உரைப்பா இறைவன் இருக்கிறான். அதை வேற எந்த வகையிலையும் நம்மளால ஏற்றவே முடியாது. ஏன்னா இந்த மூச்சோட உரைப்பானது சேரணும். சரிம்மா? சராசரி சுவாசிக்கிற மனுஷன் ரெண்டு நாசி வழியா சுவாசிக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது தன்னைத்தானே மாத்திக்குது. ஒரு மணி நேரத்துக்கு சூரியகாலை ஓடிச்சுன்னா உடம்புல கொஞ்சம் சூடு ஏறுது. அதுக்கப்புறம் அதுவே தன்னை மாத்திக்கின்னு சந்திரகலையில ஓட ஆரம்பிச்சோடனே ஏறின சூடை அது கொஞ்சம் பேஸ் ஈக்குவல் பண்ணிடுது. அப்போ இது ஒரு உயிர் வாழறதுக்கு போதும். ஆனால் அங்கே போறதுக்கு போதுமா? போதாதே. அப்போ அங்கே என்ன வேணும்னா இந்த மூச்சு சூடு ஏறதும் இறங்கறதும் சூடு ஏறதும் இறங்கறதுமா இருக்கிற இந்த மூச்சுல சூடு மட்டுமே ஏற்றின்னு இருக்கணும். ஏன்னா உடம்ப சுத்தம் பண்ணோம்னா தண்ணியை போட்டு ஊற்றுனா கொஞ்சம் சுத்தமாகும். அதை விட கொஞ்சம் சோப்பு வாங்கி போட்டு தேய்ச்சா இன்னும் கொஞ்சம் சுத்தமாகும். இப்படிலாம் உடம்ப சுத்தம் பண்றதுக்கு ஆயிரம் பொருள் இருக்குது. ஆனா மனசுல அழுக்காயிடுச்சு, அதை சுத்தம் பண்றது எப்படி? அதுல தண்ணி போட்டு எந்த கடல்ல எந்த காசிக்கு போய் கங்கையில முழுங்கினா சுத்தமாகுமா? இல்லை கைலாசம் புனித நதியில போய் சுத்தம்னா சுத்தமாகுமானா சுத்தமாக ஆகாது. ஏன்னா மனம்ன்றது பொருள் இல்லை, அது ஒரு சூட்சும வடிவம். ஆனால் அது சூட்சுமமா இருந்தாலும் கூட நான் அதில் அழுக்க ஏற்றிட்டேன். என்னால் அது மட்டும்தான் பண்ண முடியும். எதையும் சுத்தம் பண்ற தகுதி இல்லை. அப்போ உடம்ப சுத்தம் பண்ண நீர் போதும், மனசை சுத்தம் பண்றதுக்கு என்ன வேணும்? ஏன்னா இந்த மனம் தான் இறைவன்கிட்ட போக போகுது, இந்த உடம்பு இங்கே விழுந்துரும். ஐயா சொல்லுவாங்க, டேய் நீ காத்தாதான் உள்ள வந்த, எந்த வழியில வந்தியோ அந்த வழியை பிடிச்சின்னு வெளியே போக பாரு. எந்த வழியில சாமி நம்ம வந்தோம்? மூச்சா வந்தோம். மூச்சா வந்த மூச்சு நேரா நுரையீரலுக்கு போய் இயங்கல, அது நேரா உச்சிக்கு போய் உட்காருது. உச்சிக்கு போனதான் அது உச்சி உச்சிக்கு போய் உக்காந்தது ஆன்மா. அந்த உச்சியில ஆன்மா போய் உக்காந்து அது அப்படியே இருந்தால் நம்மளால ஒரு உயிரா இருக்க முடியும், செயல்பட முடியாது. ஆனால் இங்க செயல்படணும். அப்ப என்ன பண்ணுது ஆன்மா? தனக்கிட்ட இருக்கிற அந்த சக்தியை பிரிக்குது. ஒண்ணு ஜீவனாகும், ஒண்ணு மூச்சாகும். இதெல்லாம் எப்போ வந்தது? ஆன்மான்றது அங்க போய் உக்காஞ்சதுக்கு அப்புறம் அது செயல்படக்கூடிய வடிவமா வந்தது தான் இந்த மூச்சு, இந்த ஜீவனு, நம்ம சுரக்கிற அந்த குண்டலினி சக்தின்னு சொல்லலாம், விந்து சக்தின்னு சொல்லலாம். நம்ம வயசாயிடுச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி வயசாயிடுச்சு. ஐயா சொல்லுவாரு, ஏம்பா நீ சட்டி புல்லா இருக்கும்போது ஊரெல்லாம் சுத்தி போட்ட, இப்ப காலி சட்டி எடுத்து வந்து என்கிட்ட நிக்கிற, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாரு. அதான் சாமி கேட்பாரு. அப்ப அந்த காலி சட்டின்னு எதுக்கு சொன்னாருன்னா, எல்லாத்தையும் வெளி விஷயங்கள் பண்றதுக்கு உடம்புல கொஞ்சம் சக்தி இருந்தா போதும். ஆனால் நான் பார்வைக்கு என் உடம்புல தெம்புக்குதுன்னு சொல்லலாம், ஆனால் அந்த தெம்பை கொடுக்கக்கூடியது எது? ஒருத்தர் நல்லா பலமாகிறாரு, வயசானவர் தான் நல்லா பலமாகிறாரு. ஒருத்தர் இளமையில கூட நோஞ்சா மாதிரி இருக்கிறாங்க. வயசானவர் செய்யக்கூடிய வேலையை கூட இவங்களால செய்ய முடியல. காரணம் என்ன? அதே உடம்பு தான். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த விந்துல உரப்பு இல்லை, அந்த சுரோனிதத்துல உரப்பு இல்லை. அப்போ அதுல இருந்தால் மட்டும்தான் நம்ம மேலே ஏற முடியும். அப்போ இப்படிலாம் உரப்பு அங்கங்க சூடு வச்சிருக்கான் இறைவன். உன் மூச்சுல சூடு வச்சிருக்கிறான், உன் விந்துல சூடு வச்சிருக்கிறான். ஆனால் எல்லாம் ஒரு ஒரு இடத்துல நிக்குது. ஆனா நம்ம என்ன பண்ணணும்?
ஒரு பொருளா வந்து மூணு பொருளா பிரிஞ்சதை நம்ம வாழ்நாளுக்குள்ள இந்த மூணுத்தையும் ஒண்ணு சேர்த்து திரும்பவும் ஒரு பொருளா போய் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தால் அந்த மூச்சுக்கு பேரு சாகா கால். இது வழக்கமா வெளியே வந்து செத்து போகுது இந்த மூச்சு. என்ன சாமி செத்து தானே சாமி போகுது, போன மூச்சு திரும்ப வருமா? வராதே. அப்போ இது சாவர மூச்சு. வழக்கமா உயிர்களுக்கு வந்து சாகக்கூடிய மூச்சு. ஆனால் பாடம் பண்ணக்கூடிய யோகம் பண்ணக்கூடிய ஞானத்தை அடைஞ்சால் இந்த சாகக்கூடிய இதே மூச்சு சாகாத மூச்சா சாகா காலா போய் நிற்கும். அப்ப அது யார் கூட உறவாடும்னா நம்மளுடைய ஆன்மாவான அந்த இடத்துல போய் சேர்ந்துடும். அது மட்டும்தான் வந்த வழியை நோக்கி திரும்ப போய் சேருது. அப்போ நம்ம வாழ்நாளுக்குள்ள இந்த மூணு பொருளை ஒன்று சேர்த்துட்டால் நம்மளால இந்த உலக விஷயத்துல நடைபெற முடியுமானா வாய்ப்பே இல்லை. அப்போ நமக்கு ஒடுங்கிடும். பக்கத்துல உக்காந்துன்னு பொண்டாட்டி புராணமா படிக்கும், நயா பைசா கூட உதவல. அன்னைக்கு தான் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு நீ இப்படிதான் இருக்கிற. என்னைக்குமே அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கின ஒரு ஆள் கூட கிடையாது உலகத்துல. ஏம்மா நீங்க எதுவும் கோச்சிக்க போறீங்க, உங்களுக்கும் அதான் நிலைமை. நீங்களும் என்ன பண்ணுவீங்க, அதை தான் சொல்லுவாங்க அவங்களும். நான் அன்னைக்கே எங்கள் அத்தை பொண்ணெல்லாம் இருந்தா அவங்களாம் கட்டியிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன். ஆ அதெல்லாம் வேணான்னு உன்னை பூச்சி கட்டினேன், இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு ஆணும் பெண்ணும் மாற்றி மாற்றி சொல்லி சொல்லின்னு இருக்கிறோம். சரிங்களா? இதுலெல்லாம் ஒன்றுமே இல்லை. வந்ததை பிடிச்சிக்கின்னு கரை சேரினால் மட்டும்தான் வாழ்க்கை. இல்லைன்னு சொன்னால் நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி யாருக்குமே இல்லை. இந்த மூச்சு ஒன்று தான் காப்பாற்றினுக்குது. இந்த மூச்சில் ஒரு அக்னியானது பரவணும். கடல் தண்ணியில ஆயிரம் அழுக்கு இருக்குது. அந்த ஆயிரம் அழுக்கும் அப்படியே மேலே போய் இங்கே உண்டா நாம பாத்திரத்தை வச்சு பிடிப்போமா? வாய்ப்பே இல்லை, அடச்சி அப்படின்னு தான் போடுவோம். ஆனால் அங்கே என்ன நடக்குது? அந்த அழுக்கா இருக்கிறது ஸ்தூலமா இருக்கிற விந்து மாதிரி தான். ஆனா அந்த இறைவன் என்ன பண்றான், இந்த அழுக்கு அப்படியே போனா யாருக்குமே உதவாது, உலகமே தானாவே அழிஞ்சிரும். அவங்கள அழிக்க வேணாம், தானாவே அழிஞ்சிரும். உப்பு ஒரு புல்லா உப்பு தண்ணியா இருந்தா விவசாயம் எங்க பண்றது, உணவுக்கு எங்க போறது, தானாவே அழிஞ்சிரும் உயிரெல்லாம். அதனால இறைவன் என்ன பண்றான், இந்த தண்ணி அப்படியே போகக்கூடாது, இதை ஆவியாக்கு, இதுல இருக்கிற அழுக்கெல்லாம் அங்கேயே இருக்கட்டும், சுத்தமான அந்த தண்ணி மட்டும் இங்கே வருது, அதுக்கு பேர் அமிர்தம். அந்த மாதிரி விந்துல ஸ்தூலமும் சூட்சமும் கலந்து நம்மளை வழி நடத்தினுக்குது. ஆனா ஸ்தூலம் ஊருக்கு உதவும், சூட்சமம் மட்டும்தான் மேலே போறதுக்கு உதவும். அப்போ அதை கீழே இருக்கிற பொருளை நான் மேலே கொண்டு போகணும்னா என்ன பண்ணலாம்? டாக்டர் வந்து சிரிஞ்சில் குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரிலாம் ஏற்றின்னு இருக்க முடியாது. அப்போது இந்த மூச்சில் அந்த சூடு ஏறினால் மட்டும்தான் கீழே இருக்கிற அந்த பொருள் ஆனால் சுத்தமாகி சூட்சமாக மேலே போகும். அது மட்டும்தான் நம்மளை மேலே கொண்டு போய் சேர்க்கும். அப்போ பாடம் பண்ணக்கூடியங்க சாமி இதாயிடுச்சு சாமி அதுவாயிடுச்சு சாமின்னு சொல்றதுக்கு அர்த்தம் இல்லை. சில விஷயங்களை தாங்கித்தான் ஆகணும்.
அம்மா வந்து வேதனையை தாங்காமல் போயிருந்தா நீ நானும் பிறந்திருக்குமா? ஏ, ஒரு உயிர் கூட பிறந்திருக்காது, என்னைக்கோ முடிஞ்சு போயிருக்கோம். அந்த வேதனையை அவங்க தாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம பூமியிலே வந்திருக்கிறோம். அந்த மாதிரி அம்மா கருவை தாங்கிறதுக்கு அந்த அந்த வேதனையை படுறாங்கன்னா நாம் வர்றது ஞானத்தை அடையணுன்றதுக்காக. ஞானம்ன்றது அதை விட பெரிய விஷயம். அப்போ நாம் எவ்வளோ வேதனை வேணா தாங்கிப்பேன், தாங்க முடியும் அப்படின்னு நாம் நின்னால் மட்டும்தான் இந்த பாடத்தில் அதுக்கான அனுபவத்தை நம்மளால் அடைய முடியும். அப்போ இது எல்லாமே பாடம் பண்ணக்கூடியவங்க நாம் புரிஞ்சு நடந்துக்கணும். எடுத்ததுக்கெல்லாம் நாம் சாமி தலைவலி சாமி எதை தாங்க முடியல சாமி அதை தாங்க முடியுமா சொன்னோம்னா நாம் எதுக்குமே உதவாத போயிடுவோம். சில விஷயங்களை கடந்து போனோம்னா அதுக்கான பலன் அதிகம். ஏன்னா எல்லையை கண்டவங்க எல்லாரும் நம்ம இந்த நிலையெல்லாம் தாண்டி தான் அங்கே போயிருக்கிறாங்க. அப்போ நாமளும் அதை தாண்டி போனால் மட்டும்தான் அவங்க அடைஞ்ச அதே இன்பத்தை நம்மளால அடைய முடியும். இதை எப்பவுமே நீங்கள் மனசில் வச்சுக்கணும், சரிங்களா?
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.